ஆக்சுவலா பார்த்தா இந்த பூமி வந்து ஒரு ஆன்மீக பூமி. அது நம்ம தமிழ்நாடே குறிப்பா ரொம்ப ஆன்மீக பூமி தான். அதுல ரொம்ப சிறப்பு என்னன்னா, ஏதோ நாமெல்லாம் சேர்ந்து ஒரு கோயிலை கட்டுறதுங்கிறது வேற, ஆனா ஒரு சுயம்பாக நம்ம கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரு 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தே ஒரு வழிபாட்டு தலமா இருந்து நமக்கு முன்னாடியே இந்த மலை மேல இருக்கக்கூடிய இந்த சுவாமி கடவுள்கள்லாம் மேல இங்க இருக்கிற மக்கள்லாம் வணங்குனதாவே இதுக்கு ஒரு வரலாறு சரித்திரம் இருக்கு. ஸோ இங்க மக்களுக்கு வேண்டுதல்லாம் நடந்திருக்கு. ஸோ அந்த வகையில நான் இன்னைக்கு இந்த பத்மகிரீஸ்வரர் இந்த ஆலயத்துக்கு வந்து மக்களோட மக்களாக என்னுடைய வேண்டுதலையும் கடவுள்கிட்ட வச்சுக்கிட்டு இன்னைக்கு மக்களோட மக்களாக பாருங்க, முளைப்பாரியெல்லாம் எடுத்துக்கிட்டு எல்லாருமே கிரிவலம் போறோம். ஸோ இது சிறப்பு என்னன்னா, ஒரு ஒரு பௌர்ணமிக்கும் இங்க மக்கள் எல்லாருமே இந்த பகுதி ஒரு கிரிவலம் போறாங்க. மக்களுடைய கோரிக்கைகளாகட்டும் மற்ற எல்லா விஷயங்களும் நிறைவேற்றுவதற்கான ஒரு புண்ணிய ஸ்தலமா இருக்கு. இங்க கலந்துக்கிட்டு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
சிறுபான்மையினர் மக்கள் ஓட்டு வந்து எங்களுக்கு தான், திராவிட மாடல் அரசுக்கு தான் அப்படின்னு திமுக தொடர்ந்து சொல்லிட்டு வராங்க. இந்த தடவை எங்களுக்கு தான் அப்படிங்கிறாங்க. பாஜகவோட அதிமுக கூட்டணி வச்சாங்க, அதனால இந்த முறை எங்களுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதை எதிர்பார்க்க
இல்ல சாமி, இப்போ நம்ம அரசியல்ங்கிறது அது ஒரு பொழப்பு. எப்படி சொல்றது, சாரி, அரசியல்ங்கிறது ஒரு பொழப்பு. இன்னைக்கெல்லாம் அரசியல்ங்கிறது ஒரு வியாபாரம் ஆயிடுச்சு. சாதிகளை விற்று பிழைப்பதோ மதத்தை விற்று பிழைப்பதோ இருக்கிறதுனால இது இங்க இருக்க சாமி கும்பிடுற மக்களுக்கு சாதியும் கிடையாது, மதமும் கிடையாது. அவங்களுக்கு அவங்க வேண்டது வந்து இந்த கடவுள் மட்டும்தான். ஏன்னா அவங்க வந்து மனசார இங்க வந்து நாங்க எல்லாருமே வேண்டதை வந்து கடவுளை மட்டும்தான். அதனால ஒரு சிறுபான்மையோ பெரும்பான்மையோ அந்த வாக்கு வங்கியோ இது இறைவனுக்கு இந்த நாடகம் எல்லாம் தெரியாது. அதனால எனக்கு அதை பத்தி கருத்து சொல்றதுக்கு பெருசா தெரியாது.
டிஎம்கே தான் போட்டி அப்படிங்கிறாங்க. அதனால
சரி சார், எல்லாருமே இப்ப நான் இப்ப எப்படி சொல்றது, நீங்க கூட ஒரு கட்சி ஆரம்பிக்கலாம், நல்லது செய்யணும்னு நினைச்சீங்கன்னா மனசார வரவேற்கிறேன். எல்லாருமே நல்லது செய்யணும் தானே அரசியலுக்குள்ள வராங்க. ஆனா மக்கள் இத்தனை ஆண்டு காலமாக அவங்க நல்லது அனுபவிச்சிருக்கிறாங்களா, இல்ல நமக்கு இன்னும் கல்வியில, மருத்துவத்துல, இடஒதுக்கீடுல, நிறைய இடங்கள்ல, விவசாயத்துல, குறிப்பா விவசாயத்துல நிறைய இடத்துல இன்னும் அந்த ஏற்றமும் தாற்றமும் நமக்குள்ள பின்னாடி இருந்துட்டு தான் இருக்குது. ஸோ பொருளாதாரத்தில் நம்ம இன்னும் நிறைய முன்னேறணும். கட்டாயமா பிரதர் vijay அவர்கள் வந்திருக்காங்க. அவரோட நோக்கம் என்ன நமக்கு இன்னும் போக போக தான் அரசியல் களம் அவருக்கும் புதுசா இருக்கிறதுனால எனக்கு அதை பத்தி கருத்து சொல்ல தெரியல.
அபிராமி அம்மனோட சிலை வந்து மேல இருந்ததாகவும் அதுக்கப்புறம் கீழே இறக்கிட்டாங்க. அது இப்ப மேல இப்ப
இல்ல, கட்டாயமா இது வந்து நான் நிறைய ஆண்டுகளுக்கு முன்னாடி 1000 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் மேல ரொம்ப வருஷமா கும்பிட்டு இருந்த கோவில் தான் இது. ஒரு 250 ஆண்டுகளாக தான் இது கீழே இருக்குது, கீழே இருக்கக்கூடிய கடவுள் ஆயிடுச்சு. இருந்தாலும் இந்த பகுதியில எல்லாத்துடைய மக்களுடைய கோரிக்கை, அதாவது இங்க எந்த சாதி மத பிரச்சனை கிடையாது, எந்த இஷ்யூஸ் கிடையாது. பட் எல்லா மக்களுடைய கோரிக்கையும் இந்த அம்மனை பழையபடி, அதாவது கடவுள் எங்க இருந்ததோ அதுக்கான பூர்வீகம் எங்க இருக்குதோ அங்க போகணும்னு தான் இங்க இருக்கிற மக்களும் விரும்புறாங்க. கட்டாயமா நானும் விரும்புறேன். அதுக்கான வேண்டுதல் இருக்கு. அது கூடிய சீக்கிரம் அரசாங்கமும் மக்களும் எல்லாம் ஒரு நல்ல ஒரு முடிவா எடுப்பாங்கன்னு நம்புறேன்.
இதுக்காண்டி இரண்டு நாடுகளுக்கு இடையே போர் தொடுத்திருக்காங்க. இந்த சமயத்துல வந்து கொள்கை பரப்பு செயலாளர், அதிமுக கொள்கை பரப்பு செயலாளர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எடப்பாடி பழனிசாமியோட பிறந்த நாளுக்காண்டி தான் போர் நிறுத்தி வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அது உங்களோட கருத்து என்ன?
அப்படியா?
தெரியல எப்படி யார்
ஓ, இது யார் சொன்னது?
வைகை செல்வன் வந்து இன்னைக்கு நாட்டுக்கு வந்து அப்பாவிகள் இருந்ததுனால ரெண்டு நாட்டுக்கு வந்து போர் தொடுத்திருக்காங்க.
Sir, humble request, humble request. ஏன்னா ஊடகவியலாளர்கள் நீங்கெல்லாம் நான் உண்மையாவே மதிக்கிறேன். என்ன மதிக்கிறேன்னா, இந்த போர்க்காலங்கள்ல நிறைய யூடியூப், முகநூல் எல்லாம் பாத்தீங்கன்னா பத்திரிகை ஊடகங்கள் எல்லாம் தப்பு தப்பா எழுதிட்டு இருந்தாங்க. நீங்க பாத்திருப்பீங்க, இவங்க எல்லாம் ஊடகவியலாளர்கள் பொய் பொய்யா சொல்றாங்க அப்படின்னு. ஆனா உண்மையாகவே சொல்றேன், நடக்கக்கூடிய விஷயங்களை மக்களுக்கு உடனுக்குடனே சொன்னதே இந்த ஊடகம் தான். நமக்காக 24 மணி நேரம் அயராது பாடுபட்டு நம்ம ராணுவ வீரர்கள் வந்து கிட்டத்தட்ட எத்தனையோ ஆண்டுகளாக அங்க இருக்கிறாங்க. எவ்வளவோ பேர் உயிர் பலி எடுத்திருக்காங்க. இது தீவிரவாத அச்சுறுத்தலுக்கு நடுவுல அரசாங்கம் நம்ம நாட்டை ஆண்டுட்டு இருக்குது. அப்படிங்கிறப்ப நாம் அனைவரும் நம்முடைய கவனம் எல்லாமே வந்து இந்தியா ஜெயிக்கணும், இந்தியா ஜெயிக்கணும், நம்ம பாரதம் நல்லா இருக்கணும். ஏன்னா நமக்காக கண்ணீர் சிந்துற நம்ம பாரதம் நல்லா இருக்கணும்ன்ற ஒரு முனைப்போடு இருக்கிற நேரங்கள்ல இதை மாதிரியான இப்ப நீங்க சொல்ற மாதிரியான விஷயங்களோ இதை போன்ற அரசியல் பேச்சுக்களோ எனக்கு வந்து சிரிப்பு தான் வருது.
நகர்த்த சொல் வண்டியை, லைன் பண்ண சொல்.
எனக்கு இந்த மாதிரியான தெரியல சார், சொல்லவே தெரியல.